ஆளே வந்துட்டாரு. ஆனா நான் சொல்றாங்க அத வந்து. Để டா. ஆனா, நான் பின்னாடி தாமர் இருக்கறானேன்னா.

ஏய் இல்லடா 3 1 9 5 2 4 3 1 பவுண்ட் சல்லவன் I'm a चल को तो कि लाटे बस हमने साथ है

ஆஹ் வேணா இல்லை ஏய் வேற கட்டி அவரே கட்டிதிரே நான் சொல்லிட வயிரே நோ ஆட் நோ ஊத்திட்டதலா நோ கட்டினா ワン டைர் டவுன் ஆன் டன் கோர் சேஞ்ச் sama được triệt tiêu, một tí cũng không được. Lần này làm không 아, 이거 너무 놀랍다. ஒன் பிண்ட் ஒன் தல்லவன் ஒன்பதுக்கு எட்டு தல்லவன் ஒன்பது தாய்மொழி எட்டு ஒரு குடி முன்னிலை தல்லவன்

ஒன் பாய் பல் ஒன் பிளஸ் டூ த்ரீ பாயிண்ட் பைவ் பல்லை பாயிண்ட் செவ்வாய் பதினஞ்சுக்கு எட்டு பதினஞ்சு பதினூன்று எட்டு

எட்டு earth... தருவநாளைக்கு <situación> <in> <soundsfranshumanaya> <qilla> <expressed displaysSean> <Oliver> <travail> Lima, hmm. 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 பல்லவன் பல்லவன் அணி வெற்றி பெற்றது ஆண்கள் என்ன